ஊட்டி - குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை அருவங்காடு பகுதியில் GOODWILL CENTER அருகே சாலை ஓரத்தில் வெயிலின் தாக்கம் காரணமாக தீப்பற்றி எரிந்தது. தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற குன்னூர் மற்றும் அருவங்காடு தீயணைப்புத் துறையினர் நிலைய அலுவலர் மா குமார் தலைமையில் சமூக ஆர்வலர்களான குன்னூர் முபாரக் மற்றும் லூயிஸ் ஆகியோர் இணைந்து தீயை அணைத்தனர். தற்பொழுது நீலகிரி மாவட்டம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகமாகவே காணப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை சம்பந்தப்பட்ட துறை உடனடியாக கண்டுகொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
ஆ சரி. ஆ. ஆ ஓகே ஓகேங்க ஓகேங்க.
எந்த குரூப்பில் போட்ட? பேர் இல்லையா?
ஆ.